கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இருக்கிற அத்தனையுமே இறைவனால் ஆனது தான். இதில் வந்து சந்தேகமும் கிடையாது. இங்கே இருக்கிற அத்தனை பொருளும் கடவுள் தான் ஆளுமை செலுத்துது, கடவுளோடது தான், இறைவனோடது தான் இங்கே அத்தனையுமே. அப்போ எனக்கு பிறவி இருக்குதுன்னா, பிறவி அப்படின்றது வந்து ஒரு நோய், பிறவி நோயினே சொல்லுவாங்க அதை. ஏன் அப்படின்னு கேட்டால், 5 வரை இருக்கும்போது நமக்கு பிரச்சனை இல்லை, கடவுளால் ஆனது தான். 5 வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஏன்னா எனக்கு சிந்திக்க தெரியாது, நான் எதுவுமே நல்லது கெட்டதுன்னு பார்க்க மாட்டேன், எனக்கு தேவை இருக்கும் செய்வேன், அவ்வளோதான். 6வது அறிவு அப்படின்னு ஒன்று வந்துட்டோடனே எனக்கு நல்லது கெட்டது அப்படின்னு கற்றுக் கொடுக்குறேன். புதுசாக நான் வந்ததுனால வேண்டி எனக்கு நல்லது கெட்டது தெரியாதனால மனிதர்கள் கூட சேர்ந்து வாழ்ந்து நானும் மனிதனாக வாழ முடியாமல் சில பல தவறுகள் செஞ்சுட்டு மீண்டும் நான் பிறவி எடுக்க வேண்டிய அவசியம் ஆயிடுச்சு. இல்லைன்னா பிறவி எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. விலங்குகளுக்கு பிறவி உண்டானா உண்டு. ஓர் அறிவுலேருந்து ஒன்று ஒன்றா மாறி மாறி 4 வாசலை கடந்து இங்கே வந்து நிற்கிறோம். 4வது வாசலை தான் நம்ம வெளியே வந்துருக்கிறோம். ஆனால் பிறவினால், துன்பத்தினால, நோயினால் வந்துக்கிறோம். சிலருக்கு இன்பத்தினால வந்திருப்பாங்க. யாரோ சிலர் நன்மை கருதி பிறப்பு எடுத்திருப்பாங்க. தொட்டதெல்லாம் துலங்கிறது, எல்லாமே சரியாக இருக்கிறது, அந்த மாதிரி. ஸோ இந்த பிறவி எதனால் ஆனதுன்னா நான் செஞ்ச செயல்களால் ஆனது, அல்லது கர்மம் அல்லது விதி எல்லாம் சொல்கிறதெல்லாம் அங்கே தான். அப்போ துன்பம் ஏன் அப்படின்னா, துன்பம்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ கூட துன்பத்தை நம்ம விட்டுடலாம். துன்பத்தை நம்ம பிடிச்சி வச்சுக்கணுமே தவிர ஏன்லாம் இல்லை. துன்பம் இல்லை எனக்கு. தலைவலியோடு இருக்கிறேன், அவ்வளவுதான். வயிற்று வலியோடு இருக்கிறேன், வயிற்று வலி வரும் போயிடும். அதை நான் இன்பமாக கூட ஆக்கிக்க முடியும். சுகமான வலிகள் அப்படின்லாம் இருக்குது நமக்கு. குழந்தை பெற்றுக்கிறது ஒரு சுகமான வலி. கால் கடுக்க நம்ம கோயிலுக்கு போகிறோம், இல்லை பக்தியோடு போகிறோன்னும் போது அந்த கால் வலியும் பக்திக்கு அர்ப்பணம். வலிகள் எல்லாம் இன்பத்தை தரக்கூடியது அப்படின்னு சொல்கிறதுக்காக வேண்டிய அளவு குத்துது, நெருப்பு மிதித்து, இந்த மாதிரி வேலையெல்லாம் இருக்குது. ஸோ வலியை கூட இன்பமாக மாற்றிக்க முடியும்ன்ட்டு. ஸோ துன்பம் ஏன் அப்படின்னா எனக்கு அப்படி புரியுது, இதுக்கு நான் வருத்தப்படணும், இது தவறு, இது மேலே நான் துக்கமாக இருக்கணும், அந்த மாதிரி எனக்கு உணர்த்தப்படுது. எல்லோரும் இப்படி தான் எனக்கு சொல்லித்தராங்க. அதனால தான் எனக்கு துன்பம் ஏற்படுதே தவிர அதர்வைஸ் எனக்கு துன்பமும் இல்லை இன்பமும் இல்லை. நான் ஏற்கனவே சொல்லி வச்சுக்கிறேன், நன்றி உணர்வு தான் மனிதனுக்கு அவசியம். இன்பமும் துன்பமும் தேவையற்றது. பட் இந்த சமூகத்தில் நம்ம வாழ்கிறதுனால நமக்கு சாதகமான சூழ்நிலை இருந்தால் இன்பமாகும், சாதகமற்று போனால் துன்பமாகவும் கருதுகிறோம், நினைக்கிறோம். அப்போ இது கடவுளால் ஆனதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. சமூகம், சமூக ஒழுக்கம், சமூக பந்தம்லாம் நாம் அறிவால் நாம் செய்து கொண்டது.
ஒவ்வொரு கூட்டமும் ஒரு ஒரு மாதிரியான அமைப்பை உருவாக்கி, மத கோட்பாடுகள் சடங்குகள்லாம் உருவாக்கி, இப்படி இப்படி செஞ்சால் தான் இன்பமாக இருக்க முடியும்லாம் சொல்லி இன்பத்துக்கான ஒரு இலக்கணத்தை வகுத்து, மற்றபடி மற்றவங்களாம் துன்பப்படுறாங்கன்னே சொல்லி, மற்றவங்களாம் நகரத்தில் இருக்கிறாங்கன்னு சொல்லி, அவங்க அவங்க வரையறுத்த மாதிரி இருக்கணும்னா தான் சரின்னும், அதுக்கு எதிர்வினையாவோ வேறு மாதிரியே இருக்கணும்னா தவறுன்னு சொல்லி நாமளே நமக்குள்ளவே சண்டை போட வச்சுக்கிறாங்க. நாம் எல்லா மனிதர்கள், எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வந்துக்கிறோம், எல்லாம் கூட்டமாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஆனந்தமாக இருக்கலாம், ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் உதவிக்கலாம், தேவைகளை நிறைவேற்றிக்கலாம், ஒருத்தருக்காக ஒருத்தர் செயல்படலாம். செயல்பட்டுன்னு தான் இருக்கணும். ஒரு பக்கம் ஒருத்தருக்காக ஒருத்தர் செயல்பட்டுக்கிறோம். நான் தைக்கிற துணியை யாரோ ஒருத்தர் போட போகிறாரு, நான் செய்கிற பேக்கரியில் செய்கிற கேக் ஐட்டம்லாம் யாரோ ஒருத்தர் சாப்பிட போகிறாரு. அப்படி தான் நம்ம வாழ்ந்துன்னு இருக்கிறோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக தான். பட் புரிய மாட்டேங்குது, எனக்கு மட்டும்தான் அப்படின்ட்டு. யாரோ ஒரு இஸ்லாமிய நண்பர் நமக்காக கறி வெட்டினுக்கிறாரு. ஒரு ஒரு ஊர்லேயுமே ஒருத்தர் ஒரு கிறிஸ்தவர் பாதிரியார் நமக்காக ஏதோ ஒரு வேண்டினுக்கிறாரு. எல்லாருக்காகவும் எல்லாருமே இறைவன்கிட்ட வேண்டுற மாதிரி சொல்லிக்கிறோம், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிக்கிறாங்க. பட் நம்ம ஏன் கூட்டம் ஆயிட்டோம்னு கேள்வி கேட்டோம்னா இல்லை, ஒவ்வொருத்தருமே அவங்க சடங்கு சரின்னும் அந்த சடங்கை சார்ந்து வாங்கணும் தான் கூட்டின்னு போகிறாங்க. நாமளும் நம்மளை அறியாமலேயே மதம் மாறுறமே தவிர மனம் மாறுறது இல்லை. ஒரு ஆழ்ந்த புரிதலுக்கு நம்ம போகவே இல்லை. ஆழ்ந்த புரிதலுக்கு நம்ம போகாததுனால பிறவி துன்பத்துக்கு ஆளாகிறோம். அதனால் பிறவி கடல் நம்மளால் கடக்க முடியல. எவன் ஒருவன் இந்த மத சடங்கு, சமூக அந்தஸ்து, சமூக ஒழுக்கம் இதெல்லாம் கடந்து தன்னை தானே நேர்மையில் நிரப்பி இன்ப துன்பத்தை கடந்து நன்றி உணர்வோடு இருக்கிறானோ அவன் மட்டும்தான் இந்த பிறவி கடலை நீந்த முடியும். இதை பலர் பலவிதமாக சொல்லிக்கிறாங்க. மதம் சார்பற்ற ஒரு நூல் உண்டுன்னா அது திருக்குறள். அதில் பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். அப்போ இறைவன் என்ன செஞ்சிருக்கிறார்? ஆறாவது அறிவுக்கு சுதந்திரம் கொடுத்துருக்கிறார். 5 வரைக்கும் கிடைக்காத சுதந்திரம் பகுத்தறிவு என்ற பெயரில் சுதந்திரம் கிடைத்த உடனே தேவையில்லாத இடங்களுக்கெல்லாம் தேடி அலைஞ்சு திரிஞ்சு தன்னைத்தானே திருத்தி மீண்டும் இறைவனத்தில் வறுத்து அப்படின்னு ஒரு முயற்சி செஞ்சு சரியான பாதை கிடைச்சி அப்படி போனவங்க மட்டும்தான் பிறவி கடலில் நீந்த முடியும். ஸோ என் துன்பம் ஏன் அப்படின்னா, நான் மேலும் மேலும் புத்தகங்களை படித்து நான் என்ன நானே அவமானப்படுத்திக்கிறேன். போன வாரம் கூட பேசி இந்த மிரட்டல் அப்படின்னு ஒரு வீடியோ. ஸோ மத நூல்களெல்லாம் உங்களை மிரட்டி வச்சிருக்குது, எல்லாத்துக்கும் பயப்படுறீங்க. அதனால் நீங்கள் உங்கள் அந்தஸ்து பேதம் இதெல்லாம் ஏற்பட்டு ஒருத்தர் ஒருத்தர் அவமானப்படுத்திக்கிட்டு சந்தோஷமாக இல்லாதனால தான் துன்பம் ஏற்படுது. அதர்வைஸ் எந்த ஒரு அவமானத்தையும் நான் தாங்கிப்பேன், இல்லை எது ஒரு அசிங்கமும் எனக்கு இல்லை, எனக்கு எதிரின்னு யாரும் கிடையாது, என்னை யாரும் அவமானப்படுத்த முடியாது, நான் மகிழ்ச்சியாக இருக்க மட்டும்தான் வந்தேன்னு எனக்கு புரிஞ்சிச்சுன்னா பிறவி எனக்கு இல்லை, பிறவி துன்பம் எனக்கு இல்லை. ஸோ எல்லாருக்கும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அவங்கள அவங்களே புரிஞ்சுக்கினாங்கன்னா பிறவி துன்பம் இல்லாமல் வாழ முடியும்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.